மணல் என்ன
ம்.
கொண்டு போகுதுண்டு காகங்கள் நல்லெண்ணெய் நல்ல அண்ணெல்லாம் பறக்குது நெருப்புகள்.
நல்லெண்ணெய் அது விட முட்டை எடுத்துவோம்.
இன்றைய கொஞ்சம் ஒரு சத்தான சாப்பாடை சாப்பிடலாம் என்ன.
காலையில் எடுத்துக்கொள்ள.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
நான் தேவி.
ஸோ இன்றைய நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் இன்றைக்கு சத்துமா செய்ய போகிறோம்.
சத்துமா சத்துமா, அதாவது வந்து நாங்கள் சத்துமா முட்டைமா வந்து செய்ய போகிறோம்.
முட்டைமா.
சத்துமா அப்போ செய்து நாங்களும் சாப்பிடுவோம். தங்கச்சிக்கும் வருத்தங்கள் தானே, அவருக்கும் வந்து அதை வந்து ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் செய்கிறோம் என்ன.
ம். தங்கச்சிக்கு சத்தான சாப்பாடு தான் கொடுப்போம்.
ஓ அப்போ நாங்கள் இந்தியாவுக்கு போயிட்டு வந்தோம். நேற்று ஒரு அக்கா வந்து எங்களுக்கு கால் பண்ணியிருந்தவா. அது 2 நாளைக்கு முதல்ல வந்து தங்களோட பிள்ளைக்கு வந்து என்ன பிறவியிலே வந்து ஏதோ நரம்பு தளர்ச்சி ஏதோ ஒன்று சொல்லியிருந்தது. அப்படியான வருத்தங்களுக்கு வந்து நாங்கள் போன இடங்களுக்கு பக்கத்தில் வந்து எங்களை முதல் வந்த காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்கள். அந்த காணொலியில் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் நாங்கள் காட்டியிருந்தோம் என்ன, அதில் வந்து இருக்குது பிறவியிலே ஊனமுற்றாக்களுக்கு எல்லாம் வந்து அங்கே வருத்தங்கள் வந்து வைத்தியங்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும் அங்கே.
பிறவியிலே ஊனமுற்றது.
அப்போ அப்படியான இடங்கள் வந்து நிறைய இருக்குது. பிரியோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவில் நாங்கள் போட்டு அப்போ எடுத்து கேட்டிருந்தது.
ம்.
அப்போ உங்களுக்கு மேலும் தெரிஞ்சாக்கள் அப்படி இருந்தால் நீங்கள் வந்து போய்க்கொள்ளலாமே நம்ம.
ஓ,
ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கு செய்ய போகிறோம் என்ன, முட்டை மா செய்ய போகிறோம்.
முட்டைமா.
வேறு என்ன செய்ய போகிறீங்க?
முட்டைமா செய்வோம். அப்புறம் நேரம் இருந்தால் இது என்ன வெட்டு பலகாரம்.
சரி, அப்போ நாங்கள் வந்து பார்ப்போம் இந்த காணொலியில் வந்து முட்டைமா எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன சாமான் தேவை வேண்டுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், போயிட்டு பார்ப்போம். அடுப்பு வந்து நாங்கள் மூட்டுறோம். இன்றைய கொஞ்சம் வேலைக்கை தூங்கி நல்லது என்ன, இல்லாட்டி இருட்டுக்கோ ஒன்றும் செய்யல, டோச்சு எல்லாம் பிடிச்சோன்னு இருக்கணும், லைட்டும் வெளிச்சம் இல்லாதால மூழுதோ
ஓ, ரெண்டை இருட்டுக்கு செய்ய. ம். ம். ஓ.
தெரியும் அந்த இது
ஓ, எரியாமல் இருக்குமா?
பாருங்கோ. இப்போ அடுப்பு மூட்டுறோம். மூண்டுட்டு மூண்டுட்டு ரைட்.
எஸ்.
இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து சுவையான முட்டை மா செய்வது வந்து எப்படி என்று சொல்லி தான் பார்க்க போகிறோம் இன்றைய காணொளி வந்து. ஸோ உங்களாருக்கும் வந்து முட்டை மா தேவைப்பட்டால் எங்களோட அம்மாவுக்கு கோல் அடிச்சிங்கன்னு சொன்னால் அவள் வந்து உங்களுக்கு தெருவா என்ன, இல்லாட்டி வாங்கியாச்சும் தருவோம், செய்ய இல்லாட்டி உங்களுக்கு
ம். ஓ, இங்கெல்லாம் செய்கிற ஆக்கள் இருக்கேன் தான் சுச்சுவாக்கள்.
செய்கிற ஆக்களும் இருக்கணும் எங்கள்கிட்ட, வாங்கியும் தருவோம் செய்தும் தருவோம். அடுப்பு மூண்டுடுது பேர் நல்ல அண்ணெல்லாம் பறக்குது நெருப்புகள்.
ம். வேறு முட்டை எடுத்துவோம்.
ஸோ இப்போ நாங்கள் வந்து அடுப்பை மூட்டி போட்டோம். பெரிய தாச்சி ஒன்று தான் வெச்சு கிடக்கு.
இந்த பக்கம் வந்து நாங்கள் குப்பையிலேயே மூட்டி விட்டுருக்கிறோம். இஞ்சால வந்து நிறைய நாள் நிறைய இலைகள் வந்து தேங்கி இருக்கிறபடியா அந்த பக்கங்கள்லேயும் வந்து வேலிகள் இந்த குப்பையில் வந்து அங்கே விழுந்து விழுந்து போகிறது ஒரே. அப்போ டெய்லி கூட்டி துப்புராகி குப்பை இதண்ட வேணும். நல்லா பெருசாக மூண்டுட்டாமா.
ஓ,
அதாவது அரிசிமா போடுறோம். என்ன அரிசிமா எதுவும் செஞ்சு போட்டு போடுறீங்களோ இல்லாட்டி
இது அரிசி வாங்கி ஊற வச்சு கழுவி எடுத்து மில்லில் கொடுத்து அரைச்சது.
திரிக்கணுமோ?
ம்
அரிசியை வேண்டி கழுவி காய விட்டு போட்டு பெண் திரிக்கணும் என்ன?
ம் கல் மண் எல்லாம் நீக்கி
ம் பாருங்கோ, அரிசிமா போட்டாச்சு. இவ்வளோ இல்லாட்டி இன்னும் போடணுமோ?
கூடெல்லாம் கொஞ்சம் சூடு ஏறட்டும்.
சூடு வர மட்டும் நார்மலாக.
பாரு, அதை காட்டு.
இது ஒரேவா கொட்டையில?
கொட்டெல்லாம் கொஞ்சம் சூடு ஏறட்டும். ஏன் அவசரம், அதை காட்டு.
அங்கால வந்து சமையலுக்கு தேவையான பொருட்களும் வந்துருக்குது. நல்ல வேகமாக நெருப்பு எரிஞ்சா டக்குண்டு தேன்றும் என்ன?
ம் வேகமாக அளவாக தான் இருக்கணும், அவசரப்படாது. எங்கு கொஞ்சம் மா சூடுனா தான் மற்ற மா போடலாம்.
ரைட், முட்டையை அடிச்சு உடைச்சி ஊற்றணும் என்ன?
ம்
எத்தனை முட்டை போடுறது மொத்தம்?
இவ்வளவு முட்டை போதிய அளவு போடலாம்.
போடலாம் என்ன?
15 தான் நான் போடுறேன். ம்
அப்படியே முட்டையில வந்து ஒவ்வொன்றா அடித்து ஊற்றணும் ஒரு டிஷ்ஷில் குறிம்பா.
முட்டையை பார்க்கணும், நல்ல முட்டையோ வந்து பார்க்கத்தானே வேணும்.
ஓ,
அதால் டீசில் விடுவோம்.
அடிச்சு ஊற்றுறது.
ம்
இப்போ இவ்வளவுமாக்கும் இந்த முட்டை காணும். இவ்வளோ முட்டையும்
இதில் கொஞ்சமாக எடுக்கணும் பலகாரத்துக்கு.
பலகாரத்துக்கு
இதில் 15 முட்டை இருக்கு.
இப்போ இவ்வளோ மாவு காணும். இவ்வளோ மாலை செய்யுங்க.
ம்
டிசண்டா காவாசிக்கு வந்துட்டேன். சரியோ, இன்னும் மூன்று இருக்கு.
இருக்கு இருக்கு.
ரெண்டு பேருக்கும் காணும் தானே 15 முட்டை.
ஓ
குறை என்ன?
சரியா. இப்போ
ம்.
இது என்ன எண்ணெய்?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய். நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் அது விடணும். விட்டு செய்தால் தான் சத்து.
அதாவது ஏகே பண்டத்தரிப்புலாம் இது செய்யணும் என்ன?
ம். இவ்வளோ.
மழையில் ஒரு பெஞ்சு இடங்கள் வந்து ஈரமாக போய் இன்றைக்கு தான் காயுது. விறகு இல்லாமல் வந்து நனைஞ்சு போச்சு. சரி, அணில்கள் வந்து கத்தி கேட்கும், தென்பட்டால் காட்டலாம். இந்த பக்கம் வந்து வறுத்து கொண்டிருக்கிற அம்மா. தேசிக்காண்டு கொஞ்சம் வளர்ந்துட்டேன், வளர்ந்து கொண்டு வருது.
ம்.
என்னண்டு கீட்டானா தெரியும்? கலர் மாறுமோ?
ம்.
என்ன கலரில் வரும்?
மெரூன் கலரில் வரும், ப்ரௌன் கலர்.
ஆ, அப்போ அதை சொல்லணும் இல்லை ஆக்களுக்கு தெரியும்.
சூடாக
என்னண்டு தெரியுமா அதுக்கு?
இது வறுத்து கொஞ்சம் சூடாகிற தான் இது நல்லெண்ணெய் முட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதில் அப்படி கிண்டணும்.
ப்ரௌன் கலரில் வரும் மட்டும். ஓ கிண்டணுமா?
கடைசியில் ப்ரௌன் கலராக வரும்.
கடைசியில் ப்ரௌனாக வரும்.
ம். நீங்களும் முட்டை மாவை செய்து சாப்பிடுங்கள்.
ஓ, இப்போ நார்மலாக பார்க்குறவையும் வீடுகளில் செய்யலாம். என்ன இது
முட்டை நல்லெண்ணெய் சீனி போடணும்.
பெரிய கஷ்டம் மட்டும் இல்லை தானே?
நல்ல அரிசியாக வாங்கணும்.
ம்.
குத்து வச்சு கல்
என்ன அதில் ஏதோ காய விட்டுருக்குறீங்க?
அது அந்த இது அம்பர்லங்க
அடா அம்பர்லாங்க இது என்ன?
காஞ்சிடுத பாரு. அது மேலே ஏறி போட்டிருந்தா
அது நல்லா சுருங்கி காயுது என்ன?
காஞ்சிடு இந்த வெயில்.
இது என்ன செய்யறது? பாருங்கோ, இதில் வந்து அம்பர்லங்காயை வந்து காய விட்டு கிடக்கு. காகங்கள் நிற்கிதம்மா நைஸா மேல அங்களை சுற்றி.
ஆ காகமோ?
ஓ, அங்கங்க ஒருத்தர் அங்கே அதுக்கு நிற்கிறார் நைஸா, வேறங்க பார்த்து கொண்டு நிற்கிறார். ரெண்டு பேர் வந்துட்டு நம்ம அடுத்தது கூப்பிடி நமக்கு மற்றாக்களை வாங்குவதுக்கு சமையல் ஒன்று போகுதுண்டு.
ம். ஜான்சனுக்கு
காகங்கள் நிற்கணும். சரி, என்ன செய்ய போறீங்களா இப்போ?
முட்டை போட போகிறோம். ஒரு வாரம் இப்போ கட் பண்ணுவேன்.
இப்படியே ஊற்றினா சரி என்ன?
ம்.
இப்போ இல்லை, இதுக்கு பேரே முட்டை மாதிரி வேறு எதுவும் பேர் இருக்கும்.
முட்டைமா.
பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கொஞ்சம் முட்டையை ஊற்றி போட்டு நல்லா கிண்டணும் மாவுக்குள்ளே விட்டு.
சூடு வரணும். முட்டை எவ்வளவும் போடலாம்.
முட்டை எவ்வளோ போடலாம் என்ன?
ம்.
இடங்களை பாருங்கோ, இவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குன்னு சொல்லி. அங்கே பக்கத்து வீடுகளில் வந்து பாட்டும் போகுது. மாமரம் வந்து காய்க்க போகுது என்னம்மா?
ஓ, பூத்திருக்கு.
பூக்கள் நிறைய பூத்துருக்குங்கிற மாமரங்களில் வந்து. அங்காளி வந்து அம்பர்ல அங்கால வந்து காய் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. அரைவாசி காகங்கள் இந்த பறவைகள் வந்து விழுத்தி போடுது. என்றாலும் பாருங்க நிறைய காயல் வந்து தெரியுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
பழுத்துடுது அந்த.
அரைவாசி பழுத்து பழுத்து சும்மா விழுது காயல். அப்போ அதை தான் நாங்கள் எடுத்து என்ன செய்யறது, காய வைக்கிறோம். இந்த பக்கம் முட்டை மா செய்து கொண்டிருக்கிறா. இப்போ என்னென்ன கட்டத்தில் போகுதம்மா?
இப்போ கொதிச்சு கொண்டு இருக்குது. இந்த சூடு வரைக்கும் ஒன்றுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் முட்டை விட வேணும்.
ஓ ம்
கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையை விட்டாச்சு. கொஞ்சம் இருக்கு.
ஆ
15 முட்டை.
இல்லை இதில் இருக்கு, நான் இருக்க போகிறேன். இது சீனியோ சீனியம் போடணுமா?
சீனி எல்லாம் கொட்டுப்பட போ. சீனியும் போடும்.
ஆ ரைட்.
நீ நல்லெண்ணெய் விடுவோம்.
இப்போ முட்டை மாக்கு வந்து முதல் என்ன அரிசி மாவை கொட்டி அதை வந்து நல்லா சூடாக்கி போட்டு சூடு வந்து கொண்டிருக்க முட்டையை வந்து அதில் ஊற்றி, அதாவது ஒரே வாயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனீங்களே என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை வந்து இப்படியே அம்மா செய்கிற மாதிரி கிண்டி கொண்டு இருக்கணும்.
சூடு கொஞ்சம் கொஞ்சம் முட்டை போட கொஞ்சம் கொஞ்சம்.
அதுக்கு பிறகு என்ன கட்டம் பெரிய தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது?
இப்போ இந்த முட்டையெல்லாம் விட்டு அப்புறம் கொஞ்சம் சூடு.
ம். அந்த அதுக்குள்ள புகையாக பறக்கும் என்ன?
அளவாக தான் இருக்கும்.
ஏன்
கறியிடும்.
கருவும் என்ன? விறகுண்டா காணாத போல என்ன கண்டா
இல்லை இல்லை, உங்க சூட பாரு, சூட பாரு.
சூடோக்கே விறகு முடிஞ்சுன்னு வந்துட்டு போல இருக்கு.
இருக்கு இருக்கு.
இல்லை உள்ளுக்க முடிஞ்சது.
இல்லை அந்த எரியுது.
அப்போ இந்தியா எப்படி உறவுகள் எல்லாம் எப்படியாம்மா இந்தியாவில்? ம்.
என்ன
இந்தியாவில் எப்படி உறவு எல்லாம்?
அப்பா நல்ல சரங்கள என்ன டில்லி என்ன பேர்?
நல்ல சனமே உண்மையா? டில்லியில் லில்லி மேரி.
லில்லி மேரி, ஆயிஷா அம்மா, செல்வி அம்மா.
ஓ நல்ல
நல்ல நல்ல பாசம் அன்பு. இப்படி ஒரு என்ன 2-3 நாளுகளா அப்படி ஒரு பாசம் என்ன நங்கில அழுதுட்டாங்க.
அதுதான் கடைசியாக வேறே காலத்துட்டு போய்
உங்களுக்கு நன்றி.
அது எதேச்சியாக போய் அம்புடுறதுகள் தான் அப்படி. இல்லாட்டி நல்ல ஆக்களா வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கணும்.
ஓ
அதான் வடிக்குதுமா.
இல்லை, அது அந்த இது முட்டை விட்டது இல்லை. கவலையா இருக்கு நான் உங்களை நினைக்க. இப்படி
நல்ல கஷ்டப்பட்ட ஆக்கள் தான். ஆனால் நல்ல மாதிரி கவனிப்பு அப்படி நல்ல மனசு.
ஒரு பாசம் உண்டு நினைக்கிறேன்.
உண்மையாக அந்த கஷ்டப்பட்ட ஆக்கள் தான் நம்ம பாசங்களும் இது அதிகமாக இருக்கும்.
பாசங்கள் இருக்கும்.
சந்தோஷமும் அவைகிட்ட கூட இருக்கும்.
ஓ இனி
எல்லா முட்டையும் விட்டாச்சு, ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா கீட்டாகி கொண்டிருக்கேன். நல்லா பாருங்கோ, சும்மா புகை பறந்து கொண்டிருக்கு மாவுக்குள்ளால. நல்லா கீட்டாகி கொண்டிருக்கு. இப்போ இனி ஒரு கட்டத்தில் தான் வந்து இந்த எண்ணெயை வந்து நல்ல எண்ணெயை ஊற்றணும்.
எண்ணெய் விடும்.
அதுக்குள்ள ஊற்றினா அந்த பொரிச்ச தன்மை மாதிரி வரும் என்னம்மா?
நல்ல வாசமாக இருக்கு
முட்டமா வாசம் தானே நோம்பல. ஆனால் முட்டமா கூட அந்த என்ன சொல்றது, நிறைய பேர் வேண்டவே காசு கொடுத்து 1 கிலோ 2 கிலோன்னு சொல்லி.
முட்டைமா. ஓ
ஆனால் இன்னும் நிறைய வேறு எதுவும் கலக்கலாமா முட்டமாக்கு?
முட்டை மாவுக்கு என்ன இது? அரிசிமா, நல்லெண்ணெய், முட்டை, சீனி.
ம் ம் இவ்வளவுமா கலக்கிறது?
ஓ சில பேர் தேங்காய் பூ போடுவினம் வறுத்து போட்டு, அது வேண்டாம்.
ம். அப்போ உங்களுக்கு யார் இந்த முட்டை மாக்கள் செய்ய பழக்கினது முதல்?
பார்த்து பார்த்து செய்கிறதா
எங்கே பார்த்த நீங்கள்?
இதில் ஆன்லைன்.
ஆன்லைன்லையோ?
ம்
ஆன்லைனில் எங்கே பார்த்த நீங்கள்?
டிவியில் முட்டை மா ஜான்சன் செய்கிறாரு. உங்களோட அம்மம்மாவை செய்ய பார்க்குறதா.
ஆ
ஆ சரி.
ரைட். இனி என்ன செய்கிறீங்கள்?
எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சமாக விடணுமா நல்லெண்ணெய்?
ம்
நல்லெண்ணெயை வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விட்டு இப்படி நீங்கள் கிண்டணும் அதை.
நல்லெண்ணெய், முட்டை, அரிசிமா, சீனி, அவ்வளோதான்.
ம்.
நல்லெண்ணெய் முட்டையும் தானே சத்து, அதுதான் முட்டை மாசு.
ஓ, இது மெயினாக என்னத்துக்கு நிறைய பேர் வேண்டுறது?
அதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆக்களுக்குன்னு சத்து சத்து சத்துமா முட்டைமா.
ம். இவ்வளோ எண்ணெய் விடணுமா?
ஓ நல்லந்தானே.
இவ்வளோ எண்ணெய் விட்டா என்ன?
ம்
இப்படி பாருங்க, எண்ணெயை ஊற்றி போட்டு கிண்டணும் அது. இனி இன்னும் ப்ரௌன் கலரில் மாறுமோ?
ம்
ஆமாம், இது கருவேப்பிலை மரமோ?
ஓ ம்
சின்ன கருவேப்பிலை. அதுக்கு கீழே மட்டும் வளருது குட்டியா,
அது நான் நாலஞ்சு கண்டு வச்சேன். ஒன்று வர அடி ஒன்று வருமா.
ரெண்டும் பெருது.
ம் ஒரு
இப்போ எத்தனை லிட்டர்? எவ்வளோ மில்லி?
180 மில்லி 800 ரூபா.
அங்கம்மா இது இருக்கு வாழைக்குலை,
ஆ ஓ அதுவும் வெட்டுவோம்.
அது இன்னும் பழக்கையில் போல.
ம்
ஆனால் இப்போ தான் வந்திருக்கேன்னு.
ஓ இது இப்போ வந்திருக்கு. அங்கால இருக்கு முட்டை, அங்கே அந்த சைட்டில் இருக்கும் உள்ளு வெட்டுவோம்.
ஆ, அந்த பக்கத்துக்கு ம் நல்லெண்ணெய் விட விட கலர் மாறுது என்ன?
இப்போ கலராக இருக்குது, ப்ரௌன் கலராக இருக்கு. இது கொஞ்சம் ஞாஞ்சன் தலைக்கு வைக்க எல்லாம் போட்டுட்டேனே, எல்லாம் போட்டாச்சு.
இப்படியே இப்போ எல்லாம் சரியே, எல்லாம் இப்போ எல்லாம் சரி.
ம்.
அப்போ என்ன என்ன செஞ்ச நீங்கள்?
அரிசிமா, நல்லெண்ணெய், அரிசிமா, நல்லெண்ணெய், முட்டை,
ஓ ம் ம் வேறு முட்டை எவ்வளோ என்ன?
அரிசிமா, நல்லெண்ணெய், முட்டை, சீனி போடணும் கொஞ்சம்.
இனி சீனி போடணுமா?
அது இறக்குற பருவத்தில் கொஞ்சம்.
ஓகேக்கா.
ம். இனி ப்ரௌன் கலராக மாறும் பாருங்க.
இனி பாருங்க, இவ்வளோத்தையும் போட்டு கிண்டி கொண்டிருந்தா சூடு ஏறு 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 இந்த கலர் வந்து மாறும். இப்போ ஆரம்பத்தில் இந்த கலருக்கும் இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா நினைக்கிறேன்.
ம்.
சில நேரம் வீடியோவுக்கு தெரியாத கலர்கள் வந்து அப்படியே அந்த கலர் வந்து ஒரு ப்ரௌனாக வரும் வரைக்கும் எல்லாம் சூடாகும் வரைக்கும் கிண்டி கொண்டு இருக்கணும் போட்டு அப்படியே.
ம்.
நெருப்பு காணுமா?
ஓ
ம்
சரி, இப்போதெல்லாம் சரி.
சரி, எல்லாம் முடிஞ்சென்ன?
ம், முடிஞ்சு.
இல்லை இல்லை.
இறக்குற பருவம்.
ம்
சீனி கொஞ்சம் போடுவோம். சீனி போட்டால் தானே சாப்பிடுவிய.
ஆனால் இவ்வளவும் வந்து ஒரு சத்தான சாப்பாடு தானே என்னம்மா?
ம்.
இவ்வளவும் சாப்பிட்லாம். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன போட்டு சாப்பிடலாம். உடம்புக்கு நல்லது முட்டை மான்ற அரிசி மா தானே, அரிசி மாவும் முட்டையும்.
ம். ஓ சரி,
இது இறக்கணுமோ?
இறக்குற பருவம்.
நல்லா பின்னேரமும் ஆயிட்டு
ம். இவ்வளோ நேரம்
கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மணி நேரமாக இதை செஞ்சு கொண்டிருந்தோம் நாங்கள்.
ஒரு மணிக்கு.
ஆனால் இப்போ தான் அது முடிஞ்சது. வீடியோவில் வந்து ஒரு மணி நேரம் காட்டையில்.
சரி சரி.
ஓகே, காகங்களும் வந்துட்டுது. கிளச்சி விடுங்க.
ம். சரி என்ன?
நீ இறக்குங்க. சரிதான், இனி அடுப்பு நோந்துட்டுது.
ம். அப்பா இறக்கட்டேன்.
ஓ இறக்குங்க, இறக்குவோம். இறக்கி போட்டு சாப்பிட தன்று கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு கை சுடாதோ? அப்பா சுட்டு போடுது. சொல்லுங்க, முட்டையுமா ரெடி.
முட்டைமா. ம், முட்டைமா ரெடி. இனி சாப்பிடுங்க.
சரி, இனி சாப்பிடலாம் என்ன?
ம்.
நாங்கள் சரியா போகிற மாதிரி நாங்கள் வந்து முட்டை மா வந்து செய்துட்டோம். என்னம்மா முட்டை மா செஞ்சு எங்க பாருங்க புகையில் பறந்து கொண்டு இருக்கு.
செய்தாச்சு.
ஸோ நீங்களும் வந்து வீடுகளில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன முட்டை மா சத்தான சாப்பாடாக இருக்கும் வந்து இப்போ என்ன சொல்றது, கண்ட கண்ட சாப்பாடெல்லாம் பண்ணி சாப்பிட்ற நேரத்துக்கு என்னென்ன நீங்கள் போட்ட நீங்கள்
சத்தான சாப்பாடு, எண்ணெய் சாப்பாடு, அரிசிமா, முட்டை, சீனி, நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய். அப்போ நீங்கள் இவ்வளவு தேர்ந்தெடுத்து இந்த செய்முறையை பார்த்து நீங்களும் செய்து ஒரு சத்தான சாப்பாடை சாப்பிடலாம். என்ன
காலையில் எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் இப்போ நீங்கள் செய்யாட்டியும் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இது விற்குது. நாங்கள் அன்றைக்கு போட்ட ஒரு காணொலியிலையும் வந்து அவங்களும் வந்து செஞ்சு விற்கிறவங்க.
செஞ்சு வைக்கிறாங்க.
அப்படி உங்களுக்கு வந்து இப்போ எல்லா இடத்துலையும் வந்து வாங்கிடலாம். அது என்ன சில பேர் வந்து உண்மையாகவே நிறைய முட்டை அடிச்சு ஊத்துறையில வேணுமா கொஞ்சமாக தான் அடிச்சு ஊற்றுவாங்க. சரி, ஓகே. இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொளியில வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் ஜான்சன்.
நான் தேவி.
பாய்.
பாய்.